அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். டார்கெட் கனிமொழி வறுத்தெடுக்கும் நெட்டிசன்கள், கடும் பயத்தில் ஜோசப் விஜய். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்னக்கா என்னக்கா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில அன்னைக்கு என்ன சொன்னீங்க, ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுக்குறோம், இலவசமா இலவச கல்வி பிளஸ் கல்வி கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, டாஸ்மார்க்கா எங்க பெண்களினுடைய தாலியா இருக்கக்கூடிய டாஸ்மார்க் வேணவே வேணான்னு சொன்னீங்களே சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்ற மாதிரி வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க இணையதளவாசிகள். அக்கா என்ன பேசுறதுன்னு தெரியாம ஓடக்கூடிய ஒரு அந்தோ நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இரண்டாவது விஷயம், தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி தேர்தல் வேலைகளை கணக்கச்சிதமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தனித்து நாங்க தான் நாங்க தாங்க அடுத்தது திமுகவுக்கும் டிவி கேக்கும் தான் போட்டின்னு சொன்ன அண்ணன் ஜோசப் விஜய் அவர்கள் மிகப்பெரிய பயத்துல இருந்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் சம்பவம், அக்கா கனிமொழி எப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தா அக்கா இப்படி ஆயிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் ஒரு சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு. அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல அக்கா கனிமொழி அவர்கள் மைக்க பிடிச்ச உடனே, ஐயோ எங்களினுடைய பெண்களினுடைய நிலைமை இப்படி இருக்கு பாருங்க, எங்களினுடைய பெண்களினுடைய தாலியை அறுப்பதற்காகவே டாஸ்மாக்கை திறந்து வச்சிட்டு இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே உடனே எல்லாத்தையும் முடிச்சுவோம், மொத்தமா முடிஞ்சு சோழி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நீங்க கேளுங்களேன்,
தேர்தல் அறிக்கை நீட்டு ரத்து செய்ய சொன்னீங்க. அதுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வர என்டி ஆட்சிக்கு வந்து வந்துருச்சு, எங்க பற்றி ஆட்சிக்கு வந்தால் தான் ரத்து செய்வோம்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ என்ன சொல்றீங்க? நீட் தேர்வு ரத்து செய்ய முடியுமா?
ஏங்க, சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இப்போ அங்கே வழக்கு போட்டிருக்கோம். தொடர்ந்து திரா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதலமைச்சர் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக ஒன்றியத்திலே ஆட்சி மாற்றம் வரும் பொழுது அதுல நாங்கள் வந்து சொல்லக்கூடிய நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை எங்களால் பண்ண முடியும்னு சொல்ல முடியும்.
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க?
மதுவை படி படிப்படியாக குறைக்கிறேன் சொல்லி போன தேர்தல் அறிக்கை சொன்னீங்க. இப்போ மது கூடுதலாக இருக்குது, குறைக்க
இல்லைங்க இல்லைங்க குறை கடைகள் மூடப்பட்டது, மேலும் கடைகள் மூடப்பட்டது.
எத்தனை கடைகள் மூடப்பட்டிருக்கு?
கிட்டத்தட்ட ஐநூறு கடைகளுக்கு மேல மூடப்பட்டது.
பாத்துங்க, இன்னுமாயா எங்களை பைத்தியம்னே நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு பேச்சு இப்ப சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளா மாறி இருக்கு. எக்கச்சக்கமானவங்க அக்கா கனிமொழி அவர்களை டேக் பண்ணி நீங்க சொன்னீங்களே செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்ற மாதிரி வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தலினுடைய வாக்குறுதியெல்லாம் இவங்களுக்கு வெற்று காகிதம் போல. அவங்க எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் சமயத்துல என்ன வேணாலும் அள்ளி வீசலாம், நான் விண்வெளியில் இருக்கக்கூடிய சூரியனை பிடுங்கி வந்து வீட்டிலே வைக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா அந்த சமயத்துல அவங்க சொல்லக்கூடிய காமெடியா தான் எடுத்துக்கணும் போல. ஏன்னா ஏறத்தாழ ஆட்சி பொறுப்பேற்று ஐந்து வருடம் முடியக்கூடிய சூழல்ல தன்னுடைய அண்ணன் தான் முதலமைச்சர், அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கேன், பெண்களினுடைய தாலி அறுப்பதற்கு மிகப்பெரிய காரணம் டாஸ்மாக், அதை நம்ம மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்லியிருந்தாங்கன்னா அக்காவுக்கு மிகப்பெரிய பாராட்டை கொடுத்துருக்கலாம். பட் இப்ப கேட்டாலும் ஐநூறு கடையை நாங்க மூடிட்டோம், அடுத்த ஆட்சியில நாங்க மொத்த கடையை மூடிடுவோம்னு சொல்றது யாரை ஏமாத்துறதுக்கான ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. மக்கள் இது போன்ற விஷயங்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசும்போதுதான் அவங்க இது இது போன்ற வாக்குறுதிகள், போலியான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்ற மாட்டாங்க. நம்ம கேள்வி கேட்கணும் இல்லைங்களா? அக்கா நீங்க அன்னைக்கு சொன்னீங்களே இப்ப செஞ்சீங்களான்னு கேட்டா மட்டும்தான் அவங்க அடுத்த முறையாவது அதை செய்வதற்கான ஒரு வேலையாவது பார்ப்பாங்க. இல்லைன்னா இதே போன்ற பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஏமாற்றுவதற்கான வேலைகள் தான் செய்வாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சம்பவம் நம்பர் இரண்டு, கொடுத்தேன் பாருங்க விசில் அப்படின்ற மாதிரி அண்ணன் விஜய் அவர்களுக்கு விசில் சின்னத்தை கொடுத்திருக்காங்க தேர்தல் ஆணையம். உடனடியா நம்முடைய தம்பிகள், அதாவது விஜய் அவர்களுடைய நண்பிகள் நண்பாக்கள்லாம் அந்த விசிலை வச்சு ஊதி தள்ளிட்டு இருக்காங்க. பஸ்ல பஸ்ல போய் ஊதி தள்ளுறாங்க, அங்க போய் ஊதி தள்ளுறாங்க, என்னையா இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் பல்வேறு சம்பவங்களை அரங்கேற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதும் இன்னொரு பக்கம் அண்ணன் விஜய் அவர்கள், ஜோசப் விஜய் அவர்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு பயத்துலதான் இந்த தேர்தலை சந்திக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் விஜய் அவர்களை நம்பி எந்த ஒரு கட்சியும் கூட்டணிக்கு போல. காங்கிரஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தாங்க. பட் காங்கிரஸ் கடைசி வரைக்கும் விஜயோட சேர்வதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றதான் உறுதியாகி இருக்கு. ஏன்னா நேற்று கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை நேரடியாக சந்தித்து சந்தித்து தொகுதி பங்கீடு சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தாங்க. இதனால திமுக காங்கிரஸ் கூட்டணி ஏறத்தாழ உறுதி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆல்ரெடி அவங்க கிட்ட விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள்லாம் இருக்காங்க. அவங்களினுடைய கூட்டணி அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்டிஏ, அதாவது பா அதிமுக அலைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பாஜக, இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் வந்திருக்காரு. மறுபடியும் தேமுதிக போன்ற கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து தான் களம் காண்பாரு. அவரை நம்ம இந்த என்ன சொல்றது, இந்த ஆட்டத்திலே எடுத்துக்க வேண்டாம், ஆட்டத்திலே விட்டுருவோம். இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுக திமுக கூட்டணி, இவங்களுக்கு இடையில டிவிகே. ஆனா டிவிகேவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு சொல்லிட்டு நூறுக்கு முந்நூறு முறை சொன்னாலுமே களம் அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பா களம் அப்படி இல்லை. களம் முழுக்க முழுக்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில தான் போட்டி அப்படின்றத பல்வேறு தொலைக்காட்சி விவாதங்கள், தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. நே நேற்று கூட நியூஸ் செவன்ல கருத்து கணிப்பு வெளியாகும் போது பல்வேறு தொகுதிகளில் பல்வேறு மாவட்டங்கள்ல விஜய் அவர்கள் பத்து விழுக்காடுல இருந்து பதினைஞ்சு விழுக்காடு அளவுக்கு தான் வாக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த இடத்துல மூன்றாவது இடம் வருவதற்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கே தவிர இரண்டாவது இடமோ முதலிடமோ வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றது பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்து தெள்ள தெளிவா காட்சிப்படுத்தியிருக்கு. இதனால விஜய் அவர்கள் ஒரு கடுமையான ஒரு பயத்துல இருக்காராம். என்னடா இது, நம்ம சொல்லிட்டோம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும், இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் முதல்ல அவங்க ஆட்களை தேர்ந்தெடுக்கணும், செலவு பண்ணணும். ஒருவேளை திமுக அதிமுக போன்ற பலம் வாய்ந்த கட்சிகள் நாம நம்ம நம்ம கட்சி சார்பா போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை தூக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கோணங்கள்ல விஜய் அவர்கள் பயத்தோட இருந்துட்டு இருக்காங்களாம். விஜய் அவர்கள் நின்றா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பட் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் அவர் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் சரியான ஆட்களா தேர்ந்தெடுக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க ஆளும் கட்சி திமுகவோ அதிமுகவோ கிட்டயோ விலை போகாம இருக்கணும், அங்க மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்கள் இதுல இருக்கிறதுனால தொடர்ந்து கருத்து கணிப்புகள்ல மூன்றாவது இடத்திற்கு விஜய் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறதுனால இந்த தேர்தலில் பயத்தோடு தான் போட்டி போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பார்ப்போம், இன்னும் இரண்டு மாதங்கள் தான் இருக்கு. விஜய் அவர்கள் அடுத்த கட்டமா என்ன மாதிரியான நகர்வுகளை காய் நகர் காய் நகர்த்தல்களை நகர்த்த போறாரு, அவருடைய தேர்தல் வாக்குறுதிகள் எப்படி இருக்க போகுது, அவர் அவர் காட்டக்கூடிய வேட்பாளர்கள் எப்படி அங்க உழைக்க போறாங்க, இதை பொறுத்துதான் விஜய் அவர்கள் இரண்டாவது இடமா மூன்றாவது இடமா அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்யப்படும். ஏன்னா முதல் இடம் அவருக்கு இல்லை அப்படின்றது அப்பட்டமா தெரியும். இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் அடுத்த கட்டமா அவர் செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் எழுப இப்ப ஜாஸ்தி, எழு நம்ம ஆட்சி வந்தோடனே எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல டீசல் அறுபத்தி அஞ்சு ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும். டோல்கேட் எல்லாம் மூடப்படும். இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய வாக்குறுதி.